இனிய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு நாடறிந்த புகழ்பெற்ற எழுத்தாளர் s.ramakrishnan அவர்களினுடைய ஒரு சிறுகதை, thunai ezhuthu, kadha vilasam, தேசாந்திரி போன்ற அற்புதமான இலக்கிய கட்டுரைகளை, அனுபவ கட்டுரைகளை தமிழ் இலக்கிய சூழலுக்கு தந்து புகழ்பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் உபபாண்டவம், நெடுங்குருதி போன்ற அற்புதமான நாவல்களை அழகாக வழங்கி மிகப்பெரிய புகழை பெற்றிருக்கக்கூடியவர், சாகித்ய அகாடமி விருதை பெற்றிருக்கக்கூடிய அவரினுடைய ஒரு சிறுகதை தான் இன்றைக்கு உங்களுடைய மேலான கவனத்திற்கு வர இருக்கின்றது. அந்த சிறுகதையின் பெயர் மலைப்பாம்பின் கண்கள் என்பதாகும். இந்த கதையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகவ், மிருதுலா என்கிற ரெண்டு இளம் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படிப்பட்ட முரண்பாடு வருகிறது அப்படிங்கிறது தான். இந்த ராகவினுடைய கனவுல வந்து இப்போ சமீப காலமாக அவனுக்கு திருமணமான இந்த ஏழு எட்டு மாதங்களில் அடிக்கடி மலைப்பாம்பினுடைய கனவு வந்துக்கிட்டே இருக்கு. அவனுக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கு. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில இது நாள் வரலும் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதே இல்லை, இப்போ ஏன் திடீர்னு மலைப்பாம்பினுடைய கனவு வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். அதுக்கு காரணம் மிருதுலா என்று இந்த கதை ஆரம்பிக்கின்றது. மிருதுலா வந்து ஒரு வித்தியாசமான குண நலன்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண். அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பெண்களை விட இவ வித்தியாசமான ஒரு ஆர்வங்களையும் விருப்பங்களையும் கொண்டிருக்கக்கூடியவள். ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி முதன் முதல்ல ஒரு ஜூ, அதாவது விலங்கியல் பூங்காவுக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஒரு பாம்பு பண்ணை இருக்கின்றது. அந்த பாம்பு பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை பாம்பு அப்படியே வளைஞ்சி நெளிஞ்சி அப்படியே உள்ள அப்படியே உருண்டு புரண்டுக்கிட்டு கிடக்குது. அதை வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே மிருதுலா பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா அவளுக்கு மலைப்பாம்பை பார்ப்பதும் ரசிப்பதும் மிக விருப்பமான ஒரு விஷயம். ஆனால் ராகவ் வந்து அதை எரிச்சலோடு பார்க்குறான். இதில் வந்து ரசித்து ருசித்து பார்க்குறதுக்கு என்ன இருக்குது, இதை ஏன் இப்படி வந்து பார்க்குறா அப்படிங்கிற மாதிரி மிருதுலா மேலே அவனுக்கு ஒரு கோபம் இருக்குது, ஒரு எரிச்சல் இருக்குது. அது ஆனால் அவன் காட்டிக்கல. வந்து அவள் வந்து ராகவை கூப்பிட்டு, பாருங்க அந்த பாம்பு எப்படி வளைஞ்சி நெளியுது பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுனை பார்த்த ஆட்கள் வந்து எப்படி நாக்க சுழற்றுவாங்களோ அது மாதிரி மிருதுலா வந்து அந்த மலை பாம்பினுடைய வளைவுகளையும் நெளிவுகளையும் அதை பார்த்து அப்படியே ரசிக்கிறா. இவனுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் ஆயிருது. இவங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஒரு சின்ன பையன் அந்த மலை பாம்பை பார்க்குறான். அவன் அந்த பாம்பை பார்த்து பயந்து அவங்க அம்மாவோட பின்னாடி முதுகுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்றுக்கிட்டு அவன் வந்து ஒரு மாதிரி பயப்படுறான். அவங்க அம்மா வந்து விரட்டுறாங்க, டேய் அது சும்மா உள்ளே அடப்பட்டிருக்குது, அதை பார்க்க ஏன் பயப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மிருதுலா வந்து தொடர்ந்து அந்த மலைப்பாம்பை விட்டு வர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் அவ பார்த்துக்கிட்டே இருக்கிறா. ராகவ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு வெள்ளை புலி இருக்குது, அதை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போகிறான். போய் அதை பார்த்துட்டு திரும்ப வர்றான். அப்போவும் வந்து மிருதுலா அந்த மலைப்பாம்பை வந்து அப்படியே மெய்மறந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கா. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது இவ வினோதமான ஒரு ஆளாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். இப்போ அவனுக்கு அவங்க அவளை முத முதல்ல பார்த்த அந்த நாட்கள் வந்து அவனுக்கு ஞாபகம் வருது. அவன் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆள். அவள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக படிச்சுட்டு ஒரு ஒரு விற்பனை பிரிவில் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண். ரெண்டு பேரும் மேட்ரிமோனியல் வாயிலாக சந்திச்சுக்கிறாங்க. ஒரு காஃபி ஷாப்பில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கிட்டு அப்படியே உரையாட உரையாடலை வந்து தொடங்குறாங்க. ஆனால் மிருதுளாவை பார்த்தோன்னே ராகவ் வந்து அவளுடைய அழகை பார்த்து மிரண்டு போயிடுறான். ஏன்னா அவன் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு அழகான நவநாகரிக பெண் அவன் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப அசந்து போய் வியந்து போய் அவளை வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவள் வந்து ரொம்ப தெளிவான ஒரு மனநிலையில் ரொம்ப நிதானமாக அவன் கூட அப்படியே பேச்சுவார்த்தை ரெண்டு பேருக்கும் நடக்குது. பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து மிருதுளா கேட்குறா, நீங்கள் எவ்வளோ எடை இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவன் பிறந்து வளர்ந்ததுலேருந்து எந்த ஒரு பெண்ணுமே நீங்கள் எவ்வளோ எடை இருக்கிறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேள்வி அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் சுதாரிச்சுக்கிட்டு அறுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், நீங்கள் திருமணத்துக்கு பின்னாடி ஒரு அஞ்சு கிலோவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சும்மா வேடிக்கையாக அப்படியே சொல்லிட்டு போகிறான். அவன் வந்து அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கல. அவளுடைய அழகில் அப்படியே வந்து வியந்து போய் அசந்து போய் அப்படியே வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். வந்து இப்படியான உரையாடல் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மாறி மாறி போகுது. அப்போது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்குறா. இல்லை எனக்கு கார்லாம் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நான் பைக்கில் தான் வந்து ஆஃபீஸ் போவேன், கார் எனக்கு ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து கார் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மிருதுளா சொல்கிறா. ஓ அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி. இனிமேல் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வெளியில் எங்கேயா போகணும் அப்படின்னா ஓலா மாதிரியான அந்த ஓலா ஊஃபர் இதெல்லாம் வந்து வந்து நம்ம புக் பண்ண வேண்டியதில்லை, நீ கார் ஓட்ட நான் உட்காந்துக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து சொல்கிறான். ஆனால் அதை வந்து மிருதுளா ரசிக்கலை. ஒரு மாதிரி வந்து என்ன இப்படி சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து பார்க்குறான். ஆனால் அவன் அதை பெருசாக பொருட்படுத்தலை. உடனே அவ வந்து கேட்குறா, சரிங்க கார் ஓட்ட தெரியும்னு நான் சொல்கிறேன், என்ன கார் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்கணும்னு தோணவே இல்லையா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு காரை பற்றிலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ரோட்டில் போகும்போது என்ன கண்ணை மூடிக்கிட்டு தான் போவீங்களா, பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மிருதுளா கொஞ்சம் சின்ன ஒரு கோபத்தோடு கேட்குறா. இல்லை நான் ஹெல்மெட் போட்டிருப்பேன், அதனால் வந்து நான் எந்த வண்டியுமே பெருசாக பார்க்க மாட்டேன், வண்டி ஓட்டும் போது அதில் தான் கவனமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பதில் சொல்கிறான். இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு உரையாடல் போயிட்டே இருக்குது. அப்போ அவன் சொல்கிறான் வந்து நான் உண்மையிலே வந்து கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மிருதுளா சொல்கிறா, இல்லை நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் முடிவு பண்ணலை, இன்னொரு தடவை நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுட்டு முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாற்றி இது பண்ணுறான். அவ சொல்லிட்டு நம்ம இன்னொரு நாள் சந்திப்போம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். போன உடனே போன பின்னாடியும் அவளுடைய அந்த அழகு, அவளுடைய பேச்சு, நடை, உடை, பாவனைகள் எல்லாமே வந்து ராகவை வந்து ரொம்ப வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அவனும் பார்த்து அப்படியே வந்து அவளை போகிறதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஒரு வழியாக ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி ஒரு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும், அப்பா வந்து பேராசிரியர், அம்மா வந்து பள்ளிக்கூட ஆசிரியர். அவளுடைய அப்பாவும் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் வந்து இருக்கக்கூடியவர். அவள் ஊட்டி கான்வென்ட்டில் படித்தவ, வந்து மணிப்பால் பல்கலைக்கழகத்தில் வந்து படித்து பட்டம் பெற்றவ. இத்தாலியில் வந்து வேலை பார்த்துட்டு மறுபடியும் வந்து இங்கே வந்து சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண். அவளுக்கு ஒரு நான்கு ஐந்து மொழிகள் வந்து தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பெண். ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகுது. திருமணம் ஆனோடனே ஹவாய் தீவுக்கு வந்து அவங்க வந்து அந்த தேன்நிலவுக்காக ஹனிமூனுக்காக போகிறாங்க. அங்கே போனால் ஒரே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை. அவள் வந்து நிறைய மீன் வகைகளை வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க வந்து. ஆனால் இவன் நமக்கு எப்படா சோறு கிடைக்கும், சோத்தை எப்போ சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு பழமையான ஒரு மனசு மனநிலையிலே இருக்கிறான். ஆனாலும் அவளுக்காக அப்படியே வந்து அதை வந்து தாங்கிக்கிட்டு அதை பொறுத்துக்கிட்டு அவளோடு அந்த ஹனிமூனை முடிச்சுட்டு வந்து வா சென்னைக்கு வராங்க. இயல்பு வாழ்க்கைக்கு வர்றாங்க. வந்து அவங்க வாழ்க்கை அப்படியே போய்கிட்டே இருக்குது. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ அவள் இருக்கக்கூடிய வீட்லேயே தற்காலிகமாக கொஞ்ச நாள் ஒரு ஃப்ளாட்டில் வந்து தங்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவ ஒரு வீடு பார்க்குறா. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு மாடி இருக்கக்கூடிய ஒரு வீடு. அதில் முப்பத்தி நாலாவது மாடியில் வந்து வீடு பார்க்குறா மிருதுளா. அது இவனுக்கு உகந்ததா இல்லை. எதுக்கு முப்பத்தி நாலாவது மாடிக்கு ஏன் போகணும், முதல் தளத்திலே இருந்தோம்னா எளிமையாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இல்லை இல்லை, முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பானது, என் காலுக்கு கீழே இந்த நகரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு கர்வம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவ சொல்கிறான். அப்புறம் அவனுக்கு வந்து எல்லாமே அந்த முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கக்கூடிய எல்லாமே எரிச்சலாக இருக்குது. அவ்வளோ அவ்வளோ உயரமே அவனுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து வெடிஞ்ச உடனே அந்த சூரிய வெளிச்சம் அப்படியே சுள்ளுன்னு வந்து ஃப்ளாட்டுக்குள்ளே வர்றது அவனுக்கு பிடிக்கல. ஆனால் அவள் வந்து ஒரு காஃபியை போட்டு பால்கனியில் நின்றுக்கிட்டு அந்த சூரிய வெளிச்சத்தில் அப்படியே ரசித்து அந்த காஃபியை குடிக்கக்கூடிய அந்த நேரம் அவளுக்கு ஒரு ரசனையான ஒரு நேரமாக இருக்கும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்குள்ளான ஒரு வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் வருது. அதாவது வந்து அவ அவனுக்கு வந்து டாய்லெட்டை பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு மிருதுளா வந்து கோவப்பட்டு சொல்கிறா. அதை ஒழுங்காக கழுவி விட்டுட்டு வாங்க, சுத்தப்படுத்திட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு டாய்லெட்டை கூட பயன்படுத்த தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்கிறான். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு சீன உணவை வந்து மிருதுளா வாங்கி வச்சிருக்கிறா. அதனுடைய துர்நாற்றம் வந்து இவனுக்கு பிடிக்கல. எதுக்கு இந்த மாதிரியான உணவெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிற, ஒரே துர்நாற்றமாக இருக்குது, பேட் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ராகவ் வந்து மிருதுளாவை கோவிச்சுக்கிறான். இதில் வந்து ரெண்டு நாள் வந்து ரெண்டு பேருமே பேசிக்கல. அதை பற்றி வந்து மிருதுளா பெருசாக பொருட்படுத்தவே இல்லை. வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து அவனை கூட்டிக்கிட்டு போகிறான். போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டு அவள் கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிடுறான். இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது. அவனுக்கு பிடிச்ச உணவு வகைகளாக சமைச்சு பட்டு புடவைகளை கட்டிக்கிட்டு வேணுங்க வேணுங்க நிறைய முத்தங்களை கொடுத்து அவனை வந்து சமாதானப்படுத்துகிறா. அவனும் வந்து அவளுடைய அந்த முத்தங்களில் கரைஞ்சி போய் இயல்பாயிடுறான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி போகுது. ஒரு நாள் அலுவலகம் போகிறதுக்கு முன்னாடி அவ சொல்கிறான், எனக்கு வந்து ஒரு பேக்கேஜ் வரும், அதை வாங்கி வச்சிருங்க, நான் இரவு வரத்துக்கு லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். இல்லை அது சஸ்பென்ஸ் வந்து அதை நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறான். சரி நான் வாங்கி வச்சிருன்னு சொல்லிட்டு போகிறான். அன்னைக்கு வந்து அவள் வந்து ஒரு ஒரு ஒன்பது மணி வாக்கில் வர்றா, இரவு ஒன்பது மணிக்கு வர்றான். வந்த உடனே வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த பார்சல் வந்துடுச்சான்னு சொல்லிட்டு கேட்குறான். வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். உடனே அதை பிரித்து பார்த்தா அதில் வந்து ஒரு ஒரு பெரிய மலை பாம்பு இருக்குது. அதாவது வந்து பொம்மை, ஒரு டாயின்னு வச்சுங்களேன். உடனே கேட்குறான், என்னது மலைப்பாம்பை போயிட்டு வாங்கியிருக்கிற, இது எவ்வளோ, எங்கேருந்து வாங்கின அப்படின்னா, இல்லை அதை தைவான்லேருந்து வர வச்சிருக்கிறேன், இது வந்து முந்நூறு டாலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். முந்நூறு டாலர் வேஸ்ட்டு, இதை இதை போய் முந்நூறு டாலர் போட்டு வாங்கியிருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வருத்தப்படுறான். இருந்தாலும் இது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பம்ப் இருக்குது, அதை எடுத்து வந்து காற்று அடித்தா அது ஒரு பத்தடி நீளத்துக்கு அப்படி பயங்கரமாக இருக்குது. தொட்டு பார்த்தா ஒரு சில்கி டச்சோட வந்து அப்படியே வலு வலு வலுன்னு ஒரு மாதிரி இருக்குது. அவனுக்கு பிடிக்கல, இருந்தாலும் வந்து அவன் ஒரு மாதிரி சரின்ட்டு அமைதியாக இருக்கிறான். அவன் தூக்கி தோளில் போட்டுக்கிறது, அவனை பக்கத்தில் வர வச்சு நீயும் வான்னு சொல்லிட்டு அவன் தோளில் போட்டுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடியில் போய் பார்க்குறாங்க. அவன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு விலகி போய், பாம்பு விட்டு விலகி போய் தூரம் நிற்கிறான். ஆனால் அவன் ரசித்து ருசித்து பயங்கரமாக ரொம்ப சந்தோஷமாக வந்து அதோடு வந்து விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து பார்க்குறான். இப்படியே போகுது. ஆனால் அந்த பாம்பு வந்து அவனுக்கு பிடிக்கல. இது என்ன பாம்பு, இதெல்லாம் எதுக்கு வீட்டில் யாரோ சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் அப்போவே சொன்னேன் இல்லையா கல்யாணத்துக்கு முன்னாடி, நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இப்படி யாருக்கும் பிடிக்காத விஷயங்கள் எனக்கு பிடிக்கும், அதனால் இதெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி பரவாயில்லன்ட்டு போகிறாங்க. அவன் ஆஃபீஸ் போகிறான். மறுநாள் வரான். பார்த்தீங்கன்னா அது நடு வீட்டில் வந்து அப்படியே கிடக்குது. குளிக்க போகும்போது கூட பாத்ரூமுக்கு அதை எடுத்துக்கிட்டு போகிறான். அதுக்கு சோப்பு நுரையெல்லாம் போட்டு அப்படியே ஈரமாக்கி கொண்டு வந்து போடுறது, அப்படியே பால்கனியில் போட்டு காய வைக்கிறது, இப்படியான ஒரு இதாக போகுது. அன்றைக்கும் அப்படியே நடு வீட்டில் அந்த பாம்பு கிடக்குது. பார்த்தோன்னே அவனுக்கு பயங்கர ஒரு இதாகுது. உடனே டக்குன்னு அதனுடைய காற்றை பிடிங்கிட்டு கொண்டு போய் சமையல் கட்டில் நாலா மூணா மடித்து கொண்டு போய் உள்ளர போட்டுறான். அவன் வந்த உடனே பாம்பை காணோம் அப்படின்னோடனே, எங்கே மலைப்பாம்பு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஒன்றும் இல்லை, அதை வந்து அங்கே சமையல் கட்டில் வந்து மடித்து போட்டுருக்குறேன், போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அவன் சொன்ன உடனே போயிட்டு, நீ தெரியும் எனக்கு, நீ இப்போ அப்படி தான் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து கோபத்தோட மெதுவாக காற்று அடித்து முன்னை விட இப்போ நீளமாக வந்து பெருசாக வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து கொஞ்சம் விளையாடுறான். அவனுக்கு பயங்கர ஒரு எரிச்சலாக இருக்குது. இந்த மலைப்பாம்பெல்லாம் வச்சுக்கிட்டு யாராவது வந்து விளையாடுவாங்களா, இதெல்லாம் ஒரு பழக்கமா அப்படிங்கிற மாதிரி அவன் கோவிச்சுக்கிறான். ஆமாம், நீ கூட தான் மீன் தொட்டியில் மீன் வளர்க்குற, அது எனக்கு கூட பிடிக்கல, அதுக்காக நான் உன்னை மீன் தொட்டியில் மீன் வளர்க்க வேண்டாம்னு நான் என்றைக்கா சொல்லியிருக்கிறேன்னா? அப்படி தான் வந்து குடும்ப வாழ்க்கைன்னா அப்படி தான், ஃபேமிலி லைஃப்னா உன் விருப்பத்தை நான் எப்படி வந்து சகிச்சுக்கிறேனோ அது மாதிரி என் விருப்பத்தை நீ சகிச்சுக்கணும், அப்போ தான் அந்த வாழ்க்கை வந்து சுமூகமாக போகும் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து சொல்கிறா. என்னத்தை அதுக்குன்னு மலைப்பாம்பெல்லாம் வச்சுக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னா, சுத்தமாக பிடிக்கலன்னா போ அப்படிங்கிற மாதிரி ஒரு கா வா கா வாக்குவாதம் ஆயிடுது. உடனே மறுநாள் வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சு அவகிட்ட சொல்லாமலே கிளம்பி ஆஃபீஸ் போகிறான். போயிட்டு அவனால் அதை வந்து தாங்கிக்கவே முடியல வந்து. உடனே அவனுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி மலைப்பாம்பை வாங்கி வச்சிருக்கிறான், தைவான்லேருந்து வந்து முந்நூறு டாலர் போட்டு வாங்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ராகவ் அவன் அம்மா கிட்ட சொ வந்து சொல்கிறான். அவங்க அம்மா வந்து இது என்னடா இது வித்தியாசமான ஐயா அப்படியா இருக்கிறா, இது சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டுக்கிறாங்க. உடனே வந்து அவங்க அம்மா வந்து மிருதுளாவோட அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி உங்கள் பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மறுநாள் வந்து மிருதுளாவோட அம்மா வந்து மிருதுளாவுக்கு ஃபோன் பண்ணி, நீ ஏன் இப்படி பாம்பெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறியான், வந்து உன்னோட மாமியார் வந்து சொன்னாங்க மாப்பிள்ளை வந்து வருத்தப்படுறாராம் அப்படின்னு சொன்னோன்னா அவளுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன சின்ன பிள்ளை மாதிரி அம்மா கிட்ட சொல்கிற பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சண்டை போடுறா. ஆமாம், நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கல, பண்ணுறது பிடிக்கலன்னா அதுக்குன்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவியா, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. உங்கள் அம்மா கிட்ட நீ சொல்லி உங்கள் அம்மா எங்கள் அம்மா கிட்ட சொல்லி அவங்க இந்த மாதிரி ஸ்கூல் பையன் மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னோன்னா, பிடிக்கலன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். பிடிக்கலன்னா நான் ஏன் போகணும், நீ வீட்டை விட்டு போ, இது நான் வந்து பார்த்து வச்ச வீடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரச்சனை ஆயிடுது ரெண்டு பேரும். வந்து அவள் காலையில் நேரமாக எந்திரிச்சு கிளம்பி போயிடுறான். போனவன் வந்து மதியம் வழக்கமாக ஃபோன் பண்ணுவான், ஃபோன் பண்ணி பேசுவான். அன்றைக்கி பேசவே இல்லை, சரின்னு விட்டுறான். அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு வர்றான். அன்றைக்கி அவள் வீட்டுக்கு வரவே இல்லை. சரி நான் மறுநாள் வந்துடுவான்னு பார்க்குறான். இப்படியே வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது, வரவே இல்லை. ஃபோன் பண்ணி அவள் சொல்கிறா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து என்ன சொல்கிறா அப்படின்னா, அந்த வீடு வந்து நான் பார்த்த வீடு, நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டேன் இந்த வீட்டை காலி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு லட்ச ரூபா நான் செலவு பண்ணியிருக்கிறேன், அதனால் நீ வேறு வீடு பார்த்துக்கிட்டு போயிரு அப்படின்னோடனே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி அது உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிடுறான். அப்புறம் அதுக்கப்புறம் அவள் வந்து வரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் வர்றா. வந்துட்டு த துணிமணிகளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறான். சரி நீ ஆஃபீஸ் போயிடுறான். ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு வர்றான். ஒன்பது மணிக்கு வந்து பார்க்குறான். கொஞ்சம் சாயங்காலமாக வந்து பார்க்குறான். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொருள்கள்லாம் கலைஞ்சி கிடக்குது. அவள் தனக்கு தன்னுடைய துணிமணிகள் பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். ஆனால் அந்த வீட்டுக்கு நடுவில் அந்த மலைப்பாம்பு மட்டும் அப்படியே கிடக்குது. பார்த்தோன்னா செம்ம எரிச்சல் ஆயிடுறான். வந்து அந்த பாம்பை வந்து இந்த குத்து குத்துன்னு குத்தி கால்லேயே எட்டி எட்டி உதைக்கிறான். வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டா அப்படிங்கிறது புரிஞ்சுக்குது. உடனே என்ன பண்ணுறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மலை பாம்பை வந்து எடுத்து காற்றை பிடுங்கி விட்டு தூக்கி வந்து அந்த பால்கனியிலேருந்து வீசுகிறான். அது முப்பத்தி நாலாவது மாடியிலேருந்து அப்படியே மெதுவாக பறந்துக்கிட்டு அப்படியே கீழே வந்து விழுது விழுகிறது. அந்த விழுவது கூட அழகாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து எஸ்ரா வந்து முடிச்சிருப்பார். ஆக இந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை. ஏன் வித்தியாசமான கதை அப்படின்னா, நவீன வாழ்வியலை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதை. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவாகரத்து ஏற்படுது, க ஒரு சகிப்புத்தன்மை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சகிப்புத்தன்மை இல்லை, நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வந்து செய்திகளை படிக்கிறோம் வந்து பார்த்திங்கன்னா. அது மாதிரி ஒரு சின்ன, அதாவது அவளுக்கு வந்து மலைப்பாம்பு பிடிச்சிருக்கு, அவனுக்கு அது மேலே விருப்பம் இல்லை, இந்த ஒரு சின்ன சகிப்புத்தன்மை கூட இல்லாமல் வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க வந்து இதை அவனும் அதை ரசிக்கலாம், இல்லைன்னா கண்டுக்காமல் அதை கடந்து போயிருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை, அதனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சு விலகி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆக இதை நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு தம்பதி பார்த்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, உப்பு சப்பு இல்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக இப்படி இன்றைய இளைய சமூகம், நவீன வாழ்க்கை, உப்பு சப்பு இல்லாத பிரச்சனைகளுக்குத்தான் விவாகரத்தை நோக்கி போகின்றன, பிரிந்து வாழ்கின்றன. மனம் விட்டு பேசினால், மனம் கலந்து கிடந்தால் இந்த மாதிரியான பிரிவு நேருவதற்கான வாய்ப்பில்லை. கனமான பிரச்சனைகள் இல்லாமலே சாதாரண விஷயங்களுக்கு கூட தங்களுடைய வாழ்க்கையை பிரித்து தாங்கள் தனியாக ஆளுக்கு ஒரு திசையிலே செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த நவீன வாழ்க்கையில் உப்பு சப்பு இல்லாத விஷயங்களுக்காக ஆணும் பெண்ணும் பிரிந்து வாழ்கிறார்கள், இல்லற வாழ்க்கையிலிருந்து பிரிந்து போய்விடுகிறார்கள் என்பதை இந்த மலைப்பாம்பின் கண்கள் என்கிற சிறுகதை மிக அழகாக அற்புதமாக படம் பிடித்து காட்டுகின்றது. நண்பர்களே, வாய்ப்பு இருந்தால் அந்த கதையை படித்து பாருங்கள். நன்றி நண்பர்களே.